அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று நாற்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ் வன்காலங்கரபரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப பூர்வமந்திரமேரு ஐராவத வன்கால ஸ்ரீவ்ஷபாத்மீ தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்திரை வனகாலீவ்ஷபஸ்வமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்திரிபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்ய வர்மா கால Shree Om deepa Shree Esta, Shree ீ ஷபநாத்வாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்திர வரமானிவஷபநாஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்தே வன கால ஸ்ரீ ரிஷபநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்தனகாலங்கர பரமஜனேவாய நமகேம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்தனகால